எனது அன்புடையோர்க்கு இனிய புது வருட நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும். எல்லோரும் நல்லா இருப்பியல். என்னுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே என்னை நேசிக்கிற அத்தனை உள்ளவங்களுக்கும், திட்டுற உள்ளங்கள், போற்றுற உள்ளங்கள், இதுவரையில் திட்டினேன்ற ஒரு தான் திட்டிக்கிறான், அவ்வளோதான். அதுவும் வந்து தனக்கு காசு உதவி செய்யலை என்று திட்டிக்கான், அதை விடுங்கோ, அது வேறு பிரச்சனை. அப்போ இந்த புத் புது வருடத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும். குரோதங்கள் விரோதங்கள் மறந்து இன்பம் துன்பம் துக்கம் நன்மை தீமை எரிச்சல் பொறாண்மை இதெல்லாம் வந்து போகும். அது போகும், வந்து போக விடுங்கோ, விர விடாதீங்க. திரும்ப இன்னொரு தடவை அப்படி விர விடாதீங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், இப்படி செய்யலாம் ரெண்டு யோசித்து சிந்தித்து வாழுங்கோ. எல்லாம் எல்லாருக்கும் கர்ம வினை ஒன்று ஒன்று இருக்குது. அப்போ அப்போ அந்த கர்ம வினை வந்து எப்படியோ சூழ்ந்து தான் இருக்கும். அது இந்த காலத்தில் அப்போ சொல்லுவாங்கள், அரசன் அண்டறுப்பான் தெய்வம் நின்றறுக்குமெண்டு. இப்போ அரசன் இல்லை, அதால் தெய்வம் வந்து முந்திடுது. நான் ஒரு ஆள் தான் இப்போ அரசன் அண்டு தெய்வம் முந்தி உடனே தண்டனையை கொடுத்து விடுது. கண்ணுக்கு முன்னால் விளங்குது. இப்போ ஒரு உளமைக்கு முந்தி லாச்சப்பல்ல பார்த்துட்டு ஒரு இது அது வந்து செய்த சரி, ஆனால் செய்த விதம் பிழை. இந்த நாட்டை மதிக்கணும், இந்த சட்டத்தை மதிக்கணும். அப்போ தான் எங்களுக்கு வாழ முடியும். இது எங்கட நாடு இல்லை. இன்றைக்காவது ஒரு நாளைக்கு போ போண்டா பொட்டியை கட்டி கொண்டு போக வேண்டியா. நான் நான் நேசநாட்டிக்காரன், நாற்பது வருஷம் இப்போ நேசநாட்டுக்காரன். ஆனால் எனக்கே நம்பிக்கை இல்லை இந்த நாட்டில் எங்களை வச்சிருப்பாங்க அல்லது எங்களுக்கு மதிப்பு தருவாங்க. நாங்கள் இஞ்சத்த நாட்டுக்காரர், வெள்ளைக்காரர் அல்லது நிறத்தில் இது எங்கட நிறத்துக்கு ஸ்பெஷல் மரியாதை ஒன்று இருக்குது. நாங்கள் ரெண்டும் கட்டான் கலர். ஆனால் சொல்லுவார், எங்கட இனம் வந்து இருபதனாயிரம் ஆண்டுக்கு முந்தி எங்கட இனத்தை இந்த ஆழத்தை வந்து இப்போ உருவாயினாண்டு தேட முடியாது. ஏனென்றால் அவ்வளோக்கு கடலிൻ്റെ ஆழம் போல், கடலிൻ്റെ அகலம் போல், வற்றாத ஒரு நீரை போல் எங்களோட இனம், எங்களோட மொழி. அது சொல்லுவின ஏதோ தமிழன்ற மொழி இருபதனாயிரம் ஆண்டுக்கு மூத்த மொழி, செம்மொழி, ஆள போகிறான் தமிழன், அதை செய்கிறான் இதை செய்கிறான். ஆனால் எந்த விதத்துலேயும் தமிழன் ஒரு மண்ணும் செய்யலை, ஆள்றதுக்குரிய எந்த இதுவும் இல்லை. உள்ள நிலத்தையே விட்டு கொடுத்து காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து எல்லாம் நாசமறுத்து கொண்டு இருக்கிறாங்க. இங்கே உள்ள நீங்களும் என்ன செய்கிறீர்கள்? அங்கே உள்ள பிள்ளைகளை கெடுத்து காசை அனுப்பி குடிக்கும் அதுக்கும் இதுக்கும் வச்சு மோட்டார் சைக்கிள்களை வண்டி கொடுத்து ஆக்சிடென்ட் பட்டு, காருகளை வண்டி கொடுத்து ஆக்சிடென்ட் பட்டு சாக வைக்கிறீர்கள். அங்கே உள்ள பிள்ளைகளுக்கு எல்லாம் அன்றைக்கு ஒரு பொம்பளை பிள்ளையை பார்த்தேன்னு இந்த சொல்லுவாங்க போம்பி என்று இப்படி கையை முன்னுக்கு பிடிச்சி கொண்டு நடக்கிற ஒரு பள்ளிக்கூட உடுப்போடு ஒரு பொடி தூங்கி கொண்டிருக்குது. அதாவது போதைக்கு அடிமையாகி. அப்போ அப்படியெல்லாம் அதுக்கு நீங்கள்லாம் காரணம். அந்த வெளிநாட்டில் இருக்கிற இந்த இளம் சமுதாயம்தான் காரணம். அது நீங்கள் வந்து இப்போ யோசிக்க மாட்டீங்க. உங்களுக்கு கொண்டு ஒரு பிள்ளைகள் பிறக்க அதை யோசிப்பீங்க. நாற்பது வயசுக்கு பிறகு உங்களுக்கு அந்த தண்டனை இருக்குடா மக்களே, இருக்குது, நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஆனால் இது நான் இந்த நாற்பது வருஷத்தில் கண்ட அனுபவம். ஆனால் இங்கே அதுகளை செய்யாதீங்கோ. அங்கே உள்ள பிள்ளைகளுக்கு இதுகளை செய்து கெடுக்காதீங்கோ தயவு செய்து. அங்கே உள்ள பிள்ளைகளுக்கு இப்போ விந்து செத்து போச்சு, நீ பிள்ளை பிறக்கிறதுக்கு எந்த இதுவும் இல்லை, அவைகள் கல்யாணம் செய்கிறதுக்கு இல்லை, இருக்கிறதையாவது தயவு செய்து காப்பாற்றுங்கோ. அந்த பிள்ளைகளை ஒரு இதுக்கு கொண்டு வந்து கல்யாணம் செய்து வையுங்கோ. அப்படி என்றால் இளம் பருவத்தில் என்றாலும் சரி, அப்போ அந்த காலத்தில் மாதிரி இந்த காலத்துலேயும் ஒரு எட்டு பத்தை பெற சொல்லுங்கோ, உதவி செய்யும், அதுக்கு உதவி செய்யுங்கோ. நிரம்ப உங்களால் முடிஞ்சால் அதுக்கு உதவி செய்து பிள்ளைகளை பெற வச்சு நாட்டை இன்றைக்கு முஸ்லீம் சகோதரர்கள் வந்து நிரம்ப பிள்ளைகள் பெருகினே அவையெல்லாம் இப்போ ஒரு காலத்தில் முந்த போயினேன், தமிழனையும் விட சிங்களவரையும் விட அவையெல்லாம். ஆனால் நாங்கள் ஆண்ட பரம்பரை, நீண்ட பரம்பரை, ஆளப்போகிற பரம்பரை அண்டு வாய் சொல்லு வாய் சொல்லில் மாத்திரம் தமிழன் வீரவசனம் பேசுவான், எல்லாம் செய்வான். ஆனால் முட்டாள்கள், வடிகட்டின முட்டாள்கள், எதையுமே யோசிக்காத சிந்திக்காத முட்டாள்கள். என் என்னையும் பொறுத்து என்னையும் அதுக்குள்ளே சேர்த்து தான் சொல்கிறோம். நான் வந்து எல்லாரையும் சேர்த்து சொல்கிறோம். ஆனால் நான் அப்படி இல்லை. நான் வந்து எப்போவுமே தமிழீழன், தமிழீழன் சரியா? நாகர்குல இயக்கர் குலத்திலிருந்து வந்தவன், பண்டாரவன்னியன் ஆண்ட பூமியிலிருந்து வந்தவன், ராவண பாட்டன் ஆண்ட பூமியிலிருந்து வந்தவன். அதால் வந்து எப்போவுமே அந்த இது எனக்கு இருக்குது. தாயை மதிக்கிற, தாய் மொழியை ம தாய் தந்தையரை மதிக்கிற, தாய் மொழியை மதிக்கிற, இனத்தை இனசனங்களை மதிக்கிறது.
எல்லாத்துக்கும் மேலே அந்த இன்றைக்கு இந்த நிலைமைக்கு இருக்கிற நாங்கள் வெளிநாடு உலகத்தில் தமிழனண்டு ஒரு இனம் இருக்கின்றோடைய எடுத்து சொன்ன தலைவனுக்கு தலை வழங்குற மரியாதை கொடுக்குற ஒரு மனுஷன். நான் புலி இல்லை, ஆனால் வன்னி கிழட்டு புலி, புலியில் இருந்தது கிடையாது. ஆனால் நான் ஒரு கிழட்டு புலி தான். புலியை நே வாழை நேசிக்கிற புலி தான் நான். அதால் நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், சாவும் பயப்பட மாட்டேன். ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு. இப்போ அறுபத்தி மூணு நீ வந்து சாவு வந்து நீ இருந்து இனத்தை இது வரைக்கும் கிளிக்க இல்லை, கத்தி கத்தி என்னால் முடியலை, செய்ய ஒரே ஒன்றும் சாதிக்க இல்லை. அதே மாதிரி தான் உங்களுக்கும் ஏதோ இந்த ஆண்டிலேயாவது திருந்த பாருங்கோ. தயவு செய்து தயவு செய்து இங்கே அங்கத்தை பிள்ளைகளை கெடுக்காதீங்கோ, காசுகளை அனுப்பி இதன்னாதீங்கோ. உடம்பண்டா கல்யாணத்தை செய்து வச்சு பிள்ளைகளை நிரம்ப பறவையுங்க. மண்ணை பறி கொடுக்காம, மொழியை பறி கொடுக்காம, இனத்தை மழுங்கடித்து நீங்களாயே அவன் வந்து இன்றைக்கு தலைவர் சொன்ன ராஜ தந்திரமண்டா அவன் செய்கிறதான் இப்போ தந்திரம், ராஜதந்திரம் அவங்க செய்கிறாங்க. தலைவர் சொன்னதை அவங்க செய்கிறாங்க. எல்லா விதத்தாலேயும் அவங்க மாறுவ எதிர்மாறாக செய்கிறாங்க. பொடிகளை வந்து குடிக்கும் போதைக்கும் அடிக்கும் ஆக்கி, அரசியல்வாதிகளை பணத்துக்கு அடிமையாக்கி, சனங்களை ஏழையாக்கி சாகடித்து நோய் நோயை உண்டாக்கி சாகடிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அதை புரிஞ்சு கொள்ளாமல் நீங்களும் சேர்ந்து வெளிநாட்டில் வந்து இருந்தோண்டு நீங்கள் வர்ற பாட அது என்னென்று சொல்கிறோம், அந்த சொல்லுவாங்க சிங்கள சொல்லி வேலை இல்லை கீழே கிடக்குனேன்ட்டு. அதே மாதிரி சொல்லி வேலை இல்லை. அதை சொல்லி என்ன பிரயோசனம்? ஏதோ நீங்களாக திருடரை பார்த்து திருந்தாவிட்டால் திருத்த வலிக்க முடியாதுண்டு. தமிழராகிய நாங்கள் திருந்தாவிட்டால் எங்களை திருத்த ஆண்டே அமிர்தலிங்கம் சொன்னார், கடவுளாலையும் காப்பாற்ற முடியாண்டு. தலைவரும் அதைத்தான் சொன்னார். ஏன் ஆமிக்காரனுக்கே சொல்லியிருக்கிறார், நான் ஒரு காலத்தில் இல்லையண்டா இந்த நாடு வந்து உங்களுக்கும் சொந்தம் இல்லை எங்களுக்கும் சொந்தம் இல்லையண்டு. அது நடந்து கொண்டு இருக்குது. கவனம், தயவு செய்து சிந்தியுங்கோ, சிந்திச்சு செயல்படுங்கோ. உங்களை காலில் விழுந்து கொண்டாலும் விழுந்து விழுந்து கேட்டுக்கொள்கிறோம். வேணுமெண்டா நான் அதுக்காண்டி என் உயிர் தா தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறேன். திருந்துங்கோ மக்களே. நன்றி, வணக்கம்.